கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கி நாம் எந்த ஒரு டாப்பிக்கை குறித்து பேசலாம்னு சொன்னால், சீக்கிரமாக யாரும் எடுத்து பேசாத ஒரு டாபிக் எடுத்து பேச போகிறோம். எரிச்சல். எரிச்சலை குறித்து தான் பேச போகிறோம். எரிச்சல் எப்படிப்பட்டதாக இருக்கும்? எரிச்சல்னா என்ன? எரிச்சல் வந்தால் என்ன நடக்கும்? எரிச்சல் யாருக்கெல்லாம் வரலாம்? எரிச்சல் வந்தால் என்ன செய்யும்? அப்படிங்கிறத குறித்து தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு நம்ம இன்றைக்கி வேத வசனத்தோடு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எரிச்சல் அப்படின்னா என்னென்னா, கோபத்தோட உச்சந்தான் எரிச்சல். ஒரு கோ ஒருத்தருடைய கோபம் அதிகப்படியாக ஆகும்போது தான் அது அப்படியே எரிச்சலாக மாறும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறார், எரிச்சலை நீங்கள் கோபத்தை என்ன சொல்லுவோம், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருப்பாயாக. எவ்வளோ அற்புதமாக தேவன் வார்த்தை சொல்லியிருக்காரு இல்லைங்களா? எபேசியர் நாலு இருபத்தாறில் இருக்குது பார்த்தீங்களா? கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாமல் இருப்பாயாக. அது மட்டும் இல்லை, உன்னுடைய எரிச்சல் அன்னைக்கு சாயந்தரம் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ளேயே உன் எரிச்சல் தணிஞ்சு போயிட்டுன்னு சொல்கிறார். அது தணிஞ்சு போயிட்டுன்னு சொல்கிறார். ஏன்னா அந்த எரிச்சல் மகா பயங்கரமான காரியத்தை செய்யும். சரி, அப்போ எரிச்சல் அப்படின்னா என்னன்னா, கோபத்தோட உச்சம் தான் எரிச்சல். சரிங்களா? அப்போ கோபத்தோட உச்ச நிலையை குறித்து நான் அந்த டெஃபினிஷனுக்குள்ள போனோம்னா உண்மையிலே அது ரொம்ப நேரம் போகும். அதனால் நம்ம அடுத்தது செய்ய பார்ப்போம். சரி, அந்த எரிச்சல் என்ன செய்யும்? உண்மையிலே எரிச்சல் என்ன செய்யும்னா, சங்கீதம் மிக தெளிவாக சொல்லுது, எரிச்சல் பொல்லாப்பு தான் செய்யுமா. அல்லேலூயா. சாரி, அல்லேலூயானா நமக்கு அது தெரியப்படுத்துறதுனால தேவனுக்கு நன்றி செலுத்துறது அந்த அல்லேலூயா. சரிங்களா? எரிச்சல் பொல்லாப்பு செய்யுமா. ஆமாம், சங்கீதம் முப்பத்தி ஏழு எட்டில் இருக்குது. எரிச்சல் பொல்லாப்பு செய்யக்கூடிய காரியத்தை தான் செய்யும். அது ஒரு நாள் நல்லதே செய்யாது. சரி, எரிச்சல் யாருக்கெல்லாம் வரலாம்? புரியுங்களா? வந்தாலும் அது அவ்வளோ பயங்கரமானது, அதில் எந்த டவுட்டும் இல்லை. எரிச்சல் யாருக்கு வரலான்னா தேவனுக்கு மட்டும்தான் வரலாம். அல்லேலூயா. தேவனை தவிர வேறு யாருக்குமே எரிச்சல் வரவே கூடாது. அப்படி வந்தால் அந்த மனுஷனால அதை தாங்கவே முடியாது. இதுதான் உண்மை. ஏன்னா எரிச்சல் தன்னை கொண்டவனை அப்படியே அழிச்சிரும். எரிச்சல் யாருக்கு வருதோ அவன் மனுஷனாகவே இருக்க மாட்டான், மிருகமாக மாறிடுவான், அயோக்கியனாக மாறிடுவான், கெட்டவனாக மாறிடுவான். அதுதான் உண்மை. ஏன்னா அது தாங்க முடியாத ஒரு காரியம். அது அது யாருக்கு முடியும்னா தாங்கக்கூடிய ஒருத்தரால தான் முடியும். அது யாருன்னா நம்ம தேவனால் மட்டும்தான். சரி, தேவனுக்கு எப்போ எரிச்சல் வரும் தெரியுங்களா? தேவனுக்கு விக்கிரகங்களை வணங்கும் போது, தேவனாகிய தன்னை தள்ளிட்டு அவமானதை செய்யும் போது, அருவருப்பானதை செய்யும் போது, சிலைகளுக்கு பின்னாடி போகும்போது அப்போ தான் தேவனுக்கு எரிச்சல் வரும். அதை நம்ம எங்கே பார்க்கலாம்னா, வேதத்துல இருந்தால் நான் இதை சொல்கிறேன். வேதத்தில் மிக தெளிவாக இருக்குது. எசேக்கியேல் இருக்குது. சரிங்களா? எசேக்கியேல் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தெட்டில் இருக்குது, பதினாறு நாற்பத்தி ரெண்டில் இருக்குது, சங்கீதம் எழுபத்தெட்டு ஐம்பத்தெட்டில் கூட இருக்குது. சரிங்களா? நம்ம படிக்கும்போது அது ரொம்ப மிக தெளிவாக தெரியும். அப்போ எரிச்சல் தேவனுக்கு மட்டும்தான் வரும். ஏன் வரும்? அவரால் மட்டும்தான் அதை தாங்கிக்க முடியும். அப்படி எரிச்சல் செய்ய வரும்போதும் தேவன் பாவம் செய்ய மாட்டார். ஆனால் அது மனுஷனுக்கு வந்துச்சுன்னா அது அவனுக்கு பாவத்தை தான் கொண்டு வரும். பார்த்தோம்னா இப்போது அந்த எரிச்சல் முதல்ல என்ன செய்யும்னா பொல்லாப்பை தான் செய்யும். சரிங்களா?
அந்த அந்த பொல்லாப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் பாருங்க. இந்த எரிச்சல் முதல்ல யாருக்கு வந்துச்சு? காயினுக்கு வந்துச்சு. ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் ஆறாம் வசனத்தில் பார்த்தோம்னா, காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்போது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்போது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று, உன் முகநாடி ஏன் வேறுபட்டது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பாருங்க, பேசுறது தேவன், தன்னை படைச்ச தேவன் பேசுறாரு இல்லைங்களா? இந்த எரிச்சல் என்ன பயங்கரமான காரியத்தை செய்யுங்கிறது நம்ம இங்கிருந்து தெரிஞ்சுக்கலாம். தன்னை படைச்ச தேவன் பேசுறதும் அவன் காதுல விழாதபடி அதை உணராதபடி செய்யக்கூடிய அந்த பயங்கரமான செயல் தான் எரிச்சல், சரிங்களா? அதனால் ஒரு மனுஷனுக்கு எரிச்சல் வராதபடிக்கு தயவு செய்து உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா அது ஒரு மட்டா ஒரு அளவாக வச்சிருந்தா, அதனால தான் சொல்றாரு, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாத. ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட எதையுமே செய்யக்கூடாது சொல்றாரு. பொய், பித்தலாட்டை, ஏமாத்து எதையும் செய்யாத, எந்த காரியம் நீ தொடவே கூடாது சொல்றாரு. ஆனால் கோபத்துக்கு மட்டும் ஒரு மன்னிச்சுக்கோ, கோபத்துக்கு மட்டும் மட்டும் ஒரு லிமிட் கொடுத்துருக்காரு. கோபம் கொண்டாலும் பாவம் செஞ்சிடாத. அது எரிச்சலாக மாறும்போது அது பாவத்தை கொண்டு வந்துடும், சரிங்களா? ஏன்னா கோபத்தோட உச்சம் எரிச்சல். எரிச்சல் கண்டிப்பாக எங்கேயுமே அது என்ன பண்ணாது, நல்லதையே தராது. ஏன்னா அதை கையால் நம்மளால் முடியவே முடியாது. ஸோ எரிச்சல் வந்ததுனால காயினுக்கு யாரோட வார்த்தையை தள்ளிட்டான்? தன்னை படைச்ச தேவன். பாருங்க, ஆதியிலேயே அந்த எரிச்சல் மேலான தேவனையே அசட்டை பண்ண விட்டுச்சு. அவருடைய வார்த்தைகளை கேட்காதபடிக்கு செஞ்சிருச்சு. பாருங்க, தேவனுடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணிச்சு. அதனால என்ன ஆச்சு? பாவம் வந்துச்சு. அப்புறம் பாருங்க, அவன் பாவம் வந்ததுனால என்ன பண்ணான்? போய் கொலை செஞ்சான் இல்லைங்களா? அதனால சாபம் வந்துருச்சு இல்லைங்களா? கொலை செய்ததுனால அவனுக்கு சாபம் வந்துச்சு. பாவம், சாபம் இவை எல்லாவற்றையும் கொண்டு வர்றது தான் என்னது? எரிச்சல். எரிச்சல்னால என்னெல்லாம் வருது பார்த்தீங்களா? எரி ஒரு மனுஷனுக்குள்ள எரிச்சல் வரும்போது அவனுக்கு முதல்ல துணிகரம் வருது. துணிஞ்சு போயிட்டான், கர்த்தருடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணிட்டான், சரிங்களா? பாவம் செஞ்சான், அதனால அவனுக்கு என்ன வந்துச்சு? சாபம் வந்துச்சு. பாருங்க, ஸோ ஒரு எரிச்சல் எவ்வளோ பெரிய பயங்கரமான காரியத்தை கொண்டு வருது பாருங்களேன். சரி, இப்போ எரிச்சல் நமக்கெல்லாம் இருக்கா இல்லையா யோசிச்சு பாருங்களேன். எரிச்சல்னா என்ன? நம்ம அப்பயே சொல்லிட்டீங்களா, கோபத்தோடைய உச்சம்தான் எரிச்சல். கோபம்னா என்ன, எரிச்சல்னா என்ன? கோபம்னா சட்டுன்னு ஏறி ஓகே அது லிமிட்டுக்குள்ளே இருந்து ரைட்டு, அவன் இது பண்ணாதனால எனக்கு கோபம் வந்துடுச்சு, சரி இனி பண்ணாத அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு மனநிலைக்குள்ளே கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கு பாருங்க, அதுதான் கோபம். அது கட்டுப்பாட்டை தாண்டி அவன் எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மாற்றம் கொண்டு வருது பாருங்க, அது பேர் தான் எரிச்சல். அது உண்மையிலே தேவ பிள்ளைக்கு இருக்கவே கூடாது. முக்கியமாக ஊழியக்காரர்களுக்கு, விசுவாசிகளுக்கு இருக்கவே கூடாது. அந்த எரிச்சல்னால ஒரு நாளும் ஒரு பொழுதும் நன்மை வரவே வராது. அதனால எரிச்சல் பக்கம் போகவே போகாதீங்க. தயவு செய்து எரிச்சல் கொள்றவன் கர்த்தருக்குள்ள நிலைச்சு இருக்கவே முடியாது. ஸோ இன்னைக்கு இருக்கிற விசுவாசிங்க இன்னொருத்தரை பார்த்து எப்படி எரிச்சல் ஆகுறாங்க இல்லைங்களா? என்ன பண்ணும் எரிச்சல்? என்ன செய்யும் தெரியுங்களா? அவமானதை, அவசியம் இல்லாத செய்யும். ஆ நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தயவு கூர்ந்து நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு அது ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா ஆகனா ஆய்ப்போனதுனால தான் அது மனுஷனுடைய ஒவ்வொரு குணாதிசயத்தில் அப்படி ஒரு குணாதிசயமாக கலந்து போச்சு. அந்த அப்போ அந்த பாவம் எவ்வளோ பயங்கரமானதுங்கிறத உணராதபடிக்கு அந்த கோபம் அதோடைய எல்லையை மீறி எரிச்சலாக மாறி ஒவ்வொருத்தருடைய வார்த்தையிலையும் வாழ்க்கையில் நிற்கிது. இப்போ அந்த எரிச்சல் என்ன பண்ணு தெரியுங்களா? முதல்ல பழி வாங்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் துரோகம் செய்ய வைக்கும். சரிங்களா? எரிச்சல் வந்து பழி வாங்க வைக்கும், துரோகம் செய்ய வைக்கும், உண்மையிலே துணிகரமான காரியங்களை செய்ய வைக்கும். இதுதான் அந்த எரிச்சலுடைய தன்மை. அப்போ இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள, கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள, ஊழியக்காரர்களுக்குள்ள எவ்வளோ பயங்கரமான துணிகரங்கள் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் எதனால் வருது? அந்த எரிச்சல்னால தான் வருது. சரி, அவன் எப்படி இப்படி இருக்கலாம், என்னோட அவன் நல்லா இருக்கானே, இல்லை சொல்லிக்கிட்டே போகலாம் இல்லைங்களா? ஸோ இந்த எரிச்சல்னால உண்மையிலே ஒரு நாளும் எந்த விதத்திலையும் நன்மை கொண்டு வரவே கொண்டு வராது. உண்மையிலே எரிச்சல் எப்படிப்பட்ட நேரத்தில் தெரியுங்களா எரிச்சல் வரும்? எரிச்சல்னா எப்படிப்பட்டதுன்னு நீங்கள் ஒரு நிமிஷம் நல்லா நீங்கள் அது அந்த நேரத்தில் வந்தால் மட்டும்தான் அந்த எரிச்சல் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் மற்றவங்களால். அது எப்போ தெரியுங்களா? ஒரு கல்யாணம் பண்ண ஒருத்தன் தன் மனைவி விபச்சாரம் பண்ணுறா, வேற ஒருத்தருடைய தப்பான உறவில் இருக்கிறா அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த வீட்டுக்காரங்க வரும் பாருங்க எரிச்சல். அப்போ தான் அந்த கோபம், அந்த கோபம் தான் எரிச்சல். புரியுதுங்களா? ஏன்னா அது கட்டுப்படுத்த முடியாத எரிச்சல். அதை வசனம் இருக்கு இல்லைங்களா? வசனம் இல்லாமல் நான் சொல்லலை, சரிங்களா? வச நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஸ்திரீயை பற்றிய எரிச்சல் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும், அவன் பழிவாங்கும் நாளில் தப்ப விடான். பார்த்தீங்களா? எரிச்சல் பழிவாங்கத்தான் செய்யும். சரிங்களா? அதனால் தயவு செய்து தேவ பிள்ளைகள் எரிச்சலுங்கிற ஒரு மகா மகா பயங்கரமான ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கவே கூடாது. ஏன்னா அதை எடுத்தால் நம்மளால் கையாள முடியாது. அதை எடுக்கக்கூடிய ஒரே தகுதியும் திறமையும் யார் கையில் இருக்குது? தேவன்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ ஏன்னா தேவன்கிட்ட இருக்குங்கிறதுக்கு நம்ம வசனத்தில் எசேக்கியேல்ல பார்த்தோன்னா அழகாக தெரியும், சங்கீதத்தை பார்த்தோன்னா தெளிவாக தெரியும். சரிங்களா? ஸோ தேவனுக்குரியவைகள் தேவனுக்குரியவைகளாக தான் இருக்கணும், அது மனுஷனுக்குரியவர்களாக மாறவே கூடாது. சரிங்களா? அப்போ தேவனுக்குரியவைகள் மனுஷனுக்குரியவர்களாக மாறும்போது அது பாவமாகும் இல்லைங்களா? கரெக்ட் தானே? தேவன் என்ன செய்யணுமோ அவர் அவர் தான் அதை செய்யணும். அந்த தேவன் செய்கிற அதே வேலையை நம்மளால் செய்யவும் முடியாது. அப்படி செய்ய நினைக்க போகிறோம்னா அதுதான் பாவம். ஏன்னா அதை தான் லூசிபர் செஞ்சான், நான் வந்து தேவனை போல ஆவேன்னு சொல்லி இல்லைங்களா? ஸோ பாவம் செய்யாமல் இருக்கணும். எரிச்சல் நமக்கு உண்டானதல்ல, நாம் அதை தொட்டு கூட பார்க்கக்கூடிய அந்த தகுதியும் இல்லை, அனுமதியும் நமக்கு கிடையாது. சரிங்களா? ஸோ எதை செய்யக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம இன்னொரு சின்ன உதாரணத்தை நான் சொல்கிறேன் பாருங்களேன். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற தேவன் நம் தேவன் இல்லைங்களா? அப்போது அது தேவனுக்கே உரியது. அவரால் இப்போ சட்டிக்குள்ள ஒன்றுமே இல்லை, ஆனால் போய் எடு தர அது வரும் பாரு உள்ளே இருந்து சொன்னால் அது கண்டிப்பாக வரும். ஏன்னா இல்லாதவைகளை இருக்கிற போல் நம்மளால் முடியுமா? கண்டிப்பாக அது முடியாது. அப்போ அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் இன்றைக்கி பலர் அதை செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் தெரியுங்களா? இதே போல தான் நமக்குள்ள எரிச்சலும் வந்துடுச்சு. ஸோ எதை செய்யக்கூடாதோ அதை நம்ம செய்கிறோம். இப்போ பாருங்கள், இல்லாதவைகளை இருக்கிறவை போல அழைக்கிறது அது தேவனுக்கே உரிய செயல். இப்போ நாம் என்ன பண்ணிட்டோம்னா, இப்போ நமக்கு தேவன் வெள்ளை முடிய ஏன் கொடுக்குறாரு? நம்முடைய முகத்தின் சுருக்கங்கள்லாம் உருவாகும் போது அந்த சுருக்கத்துக்கு இந்த வெள்ளை முடி தான் அலங்காரமாக இருக்கும். நிஜமாவே சொல்கிறேன். இப்போ பாருங்களேன், பலர் வெள்ளை கலர் முடிய கருப்பு கலரில் டை அடிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க மூஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா சுருக்கமாக இருக்கும். ஏன்னா வயசாகி போச்சு இல்லையா? இப்போ வயசாகி போன அந்த முகத்துக்கு, சுருக்கமாக இருக்கிற முகத்துக்கு கருப்பு கலரில் டை அடித்தா பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒட்டவே ஒட்டாது. அது எப்படி அது அது என்ன விதத்தில் அழகாக இருக்கும்? நமக்கு வயசாயிடுச்சுன்னு உலகத்துக்கே தெரியும். ஆனாலும் கருப்பு கலரில் அடிச்சுட்டு யார் எதை வெளிப்படுத்துறதுக்கு, எதுக்காக இது செய்கிறோம்? என்ன ஒரு அலங்காரம் இது, என்ன ஒரு அழகு இது? தேவனுக்கு பிரியமே இல்லாத காரியம். ஏன் அவர் சொல்கிறார்ல, நரைமுடி கிரீடம் போல சொல்றாரு. இப்போ உன்னுடைய சுருக்கத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அதை கொண்டு வந்திருப்பார். உன் முகம் சுருக்கமாக இருக்கும், உன் முகம் வயசாகி போச்சுன்னா அது அந்த ஒரு தோரணைக்கு இந்த வெள்ளை முடி தான் அலங்காரம், அதுதான் மகிமை. ஆனால் அதை மக்கள் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க? அவமானப்படுத்துகிறாங்க. கருப்பு கலரில் டை அடிச்சுக்கிட்டு உண்மையிலே நீங்கள் பார்த்து பார்த்துருப்பீங்களா? அது அவ்வளோ பெரிய தப்பு. ஏன் அது தேவனுக்குரிய செயல். வெள்ளை வெள்ளையாக இருக்கிற முடிய கருப்பாக மாற்றுறது தேவனால் தான் முடியும். ஏன்னா கருப்பாக இருக்கிற முடிய வெள்ளையாக மாற்றினது தேவன் தானே. அப்போ அவருக்கு தெரியாதா இதை கருப்பாக வச்சிருக்கணுமா வெள்ளையாக வச்சிருக்கணுமான்னு? ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? அதை துணிஞ்சு போய் அது அது துணிகரமாக செய்கிறோம். டை அடிக்கிறது பெரிய பாவம். ஏன்னா அது வெள்ளையாக அவர் மா தேவன் மாற்றினார். அதை நாம் இன்னைக்கு ரொம்ப அசால் சர்வசாதாரணமாக செஞ்சிட்ருக்கோம். சரிங்களா? இதை தான் இதே போல தான் எரிச்சலும். இன்னைக்கு எல்லாத்துக்கும் எரிச்சல், எல்லாத்துக்குமே துணிகரம், எல்லாத்துக்கும் எல்லாம் பாவம். எப்படி வந்துச்சு இந்த கோபம்? சூரிய அஸ்தமிக்கிறதுக்குள்ள இப்போ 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 சொல்கிறோம்ல, ஒரு மனுஷன் தன் மனைவியை ஒருத்தன் தப்பாக இது பண்ணுறான்னு சொன்னால் அவனுக்கு சாயந்தரத்துக்குள்ளே அந்த கோபம் குறையுமா? கண்டிப்பாக குறையாது. சரிங்களா? அவனுக்கு அந்த என்ன ஆனாலும் அவன் ஒத்துக்க மாட்டான். சரிங்களா? இதைத்தான் எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அப்போ தப்பு எங்கே எப்படி நடக்குது பார்த்தீங்களா? ஸோ எரிச்சல் நம்ம வாழ்க்கையில் வரவே கூடாது. அதை எடுத்துட்டான எரிச்சல், இதை உடச்சிட்டான எரிச்சல், அதை தொலைச்சிட்டான எரிச்சல், அதை தரமாட்டான எரிச்சல், அவன் என்னோட மு முன்னேறிட்டான எரிச்சல், இதெல்லாம் இந்த எரிச்சல் எங்கே கொண்டு வரும்? பொறாமையை கொண்டு வரும். சரிங்களா? இந்த எரிச்சல் தான் பொறாமை கொண்டு வரும். பொறாமைக்கு முன்னாடி நிற்பவன் யார்? பொறாமை பிரியம் தேவனுக்கு பிரியமே கிடையாது இல்லையா? இந்த பொறாமை துணிகரத்தை கொண்டு வரும். இந்த துணிகரம் பாவத்தை கொண்டு வரும். புரியுதுங்களா? ஸோ பாவம் எவ்வளோ ஈஸியாக வருது தெரியுங்களா இந்த எரிச்சல்னால? அதனால் கோபத்தோட உச்சந்தான் எரிச்சல். எரிச்சல் ஒரு நாள் கண்டிப்பாக பாவத்துக்கு ஒரு கொண்டு வரும். எரிச்சல் நமக்குரியவைகள் அல்லவே அல்ல. நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் இந்த காரியங்களை நீங்கள் ரொம்ப சா சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒரு மனுஷன் பரிசுத்தமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டால் முதல்ல அந்த கோபத்தை கட்டுப்படுத்தினாலே பல விஷயங்களை அவனால் என்ன பண்ண முடியும்? ஜெயிச்சு வெளியே வர முடியும். சரிங்களா? அந்த அந்த கோபம் ஒரு மட்டா இருந்தால் அவன் பொழைச்சிட்டான். ஏன்னா கோபம் இல்லைன்னா இந்த ஊரில் நம்ம இந்த உலகத்தில் வாழ முடியாது. கண்டிப்பாக கோவப்படணும். ஏன்னா தப்பு பண்ணும்போது கோவப்பட்டால் தான் நம்ம கண்டிக்க முடியும். சிரிச்சிட்டே கண்டிச்சாலும் கேட்க மாட்டாங்க. அப்போ கோபம் ஒரு அளவாக இருக்கும். அதான் சொல்ற, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருப்பான் மிக தெளிவாக தேவன் சொல்லிட்டார். ஸோ அந்த கோபம் ஒரு அளவுக்கு தாண்டி போகாதபடிக்கு நம்ம கவனமாக இருக்கணும். கர்த்தர் அதுக்கு பலன ஆலோசனை தருவார். ஆவியானவர் அதனால தான் நம்ம கூடவே இருக்கிறார். சரிங்களா? அதனால் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருப்போம். எரிச்சல் அடையாமல் கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.